உலகத்துல இருக்கிற மிக வெற்றிகரமான மனிதர்கள் கிட்ட ஒரு பொதுவான ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி அது அதிர்ஷ்டமோ இல்ல அவங்களுக்கு மட்டும் இருக்கிற ஏதோ ஒரு அசாத்திய திறமையோ கிடையாது. அது மனச வெற்றிக்காகவே தயார்படுத்துற ஒரு சக்தி வாய்ந்த முறை. வாங்க, அந்த ரகசியம் என்னன்னு நாம இப்போ ஆழமா பார்க்கலாம். சரி, நாம பேசிக்கிட்டு இருந்த அந்த ரகசிய கருவி இது ஏதோ புக்கில் படிக்கிற தியரி மட்டும் இல்ல. பெரிய பெரிய சாதனையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் தங்களோட துறையில உச்சத்துக்கு போக இதத்தான் ஒரு நடைமுறை உத்தியா பயன்படுத்துறாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு கோடீஸ்வரர், ஒரு டாப் சர்ஜன், ஒரு ஒலிம்பிக் வீரர், இவங்களுக்கெல்லாம் பொதுவா என்ன இருக்கும்? அவங்களோட படிப்பு, பயிற்சி, திறமை, இது எல்லாம் தாண்டி அவங்க எல்லாரையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது என்னவா இருக்கும்? பதில் ரொம்ப சிம்பிள். அவங்க எல்லாரும் அவங்களோட மனச வெற்றிக்காகவே திட்டமிட்டு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஏதோ தானா நடக்கிற விஷயம் இல்ல. இது ஒரு பிளான் பண்ணி மனசளவுல செய்யற ஒரு ப்ராசஸ். இப்ப நாம பார்க்க போற இந்த விஷயத்த பத்தி நிறைய கட்டுக்கதைகள் இருக்கு. நிறைய பேரு இத தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருக்காங்க. வாங்க, முதல்ல அந்த கட்டுக்கதைகளை எல்லாம் உடைச்சிட்டு இதுக்கு பின்னால இருக்கிற உண்மையான விஷயம் என்னன்னு நாம தெளிவா பார்க்கலாம். மேனிஃபெஸ்டேஷன், அதாவது ஈர்த்தல் கொள்கைனா என்ன? ரொம்ப சிம்பிள். உங்க எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்கு. நீங்க எதை ஆழமா நினைக்கிறீங்களோ அதை முழுசா நம்பி அதுக்கேத்த மாதிரி செயல்படும் போது அது உங்க நிஜ வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் அதோட அடிப்படை. இங்க தான் நாம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை கவனிக்கணும். ஈர்த்தல்னா சும்மா கண்ணை மூடிட்டு ஆசைப்படுறதோ இல்லனா பகல் கனவு காண்றதோ கிடையவே கிடையாது. அது மேஜிக்கும் இல்ல. அது ஒரு மென்டல் கண்டிஷனிங். உங்க ஆழ்மனச உங்க கோல்ஸோட அலைன் பண்ணி நீங்க என்ன செய்யணுங்கிற ஒரு ப்ளூ பிரிண்ட்டை உருவாக்குறது. சொல்லப்போனா இது ஒரு டிசிப்ளினான ஒரு பயிற்சி.
இது ஏதோ காத்துல சொல்ற கதை இல்ல. இதுக்கு பின்னாடி சயின்ஸ் இருக்கு. நியூரோ சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா உணர்ச்சியோட மனசுல கற்பனை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்க மூளைக்கு அது நிஜமா நடந்ததா இல்ல கற்பனையான வித்தியாசப்படுத்த தெரியாதாம். அதனால அது அதை ஒரு உண்மையான அனுபவமா ரெக்கார்ட் பண்ணிக்கும். இதுதான் இந்த டெக்னிக்கோட முக்கியமான அசைக்க முடியாத ஒரு அடித்தளம்.
ஓகே, தியரி எல்லாம் போதும்னு நினைக்கிறேன். இத எப்படி நிஜ வாழ்க்கையில அப்ளை பண்றது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. செல்வத்தையும் செழிப்பையும் அடையறதுக்கான அந்த ப்ளூ பிரிண்ட் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஆனா அந்த ஸ்டெப்ஸுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு முக்கியமான விஷயத்த நல்லா மனசுல ஏத்திக்கோங்க. செல்வத்தை நாம துரத்திட்டு போகக்கூடாது. அதுக்கு பதிலா செல்வத்தை ஈர்க்கிற ஒரு மேக்னெட் மாதிரி நாம மாறணும். நீங்க அந்த மாதிரி ஒரு நபரா மாறும்போது செல்வம் உங்களை தேடி வரும். இந்த மைண்ட் செட் ஷிஃப்ட் தான் எல்லாத்துக்கும் முதல் படி.
சரி, அந்த ப்ளூ பிரிண்ட்ல மொத்தம் 4 ஸ்டெப் தான் இருக்கு. முதல்ல உங்களுக்கு என்ன வேணுங்கிறத பத்தி ஒரு கிறிஸ்டல் கிளியர் விஷன் இருக்கணும். அடுத்து அந்த விஷனை உங்க மனசுல ஆழமா பதிய வைக்கணும். அதாவது உங்க மைண்ட ப்ரோக்ராம் பண்ணணும். மூணாவதா, சும்மா யோசிச்சுட்டு இருந்தா பத்தாது, அந்த விஷனுக்கு ஏத்த மாதிரி சரியான ஆக்ஷன் எடுக்கணும். கடைசியா நடக்கணும் முழுசா நம்பணும், நன்றி உணர்வோட இருக்கணும். இந்த 4 தான் அந்த முழுமையான ப்ளூ பிரிண்ட்.
சரி, இந்த விஷுவலைசேஷன், அதாவது மனசுல காட்சிப்படுத்துறதுன்னு சொன்னோம் இல்லையா, அதை நிஜ வாழ்க்கையில பெரிய பெரிய ப்ரொஃபஷனல்ஸ் எப்படி பயன்படுத்துறாங்கன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். இது ஏதோ வெறும் தத்துவம் இல்ல, இது ஒரு பவர்ஃபுல்லான பிராக்டிக்கலான ஒரு டூல்.
உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா தொழில் முனைவோர், இன்வெஸ்டர்ஸ், டாப் அத்லெட்ஸ், சர்ஜன்ஸ், ஏன் பைலட்ஸ் வரைக்கும் இப்படி பல துறைகள்ல உச்சத்துல இருக்கிறவங்க இந்த மென்டல் ரிஹர்சலை டெய்லி பயன்படுத்துறாங்க. இதுவே இந்த டெக்னிக்கோட பவர் என்னன்னு சொல்லுது இல்லையா?
இது பிராக்டிக்கலா எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஒரு சர்ஜன் ஒரு பெரிய ஆபரேஷனுக்கு முன்னாடி அந்த ஆபரேஷனோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் மனசுக்குள்ளேயே செஞ்சு பார்ப்பாராம். இது அவரோட துல்லியத்தை அதிகமாக்கும். ஒரு அத்லீட் அந்த வின்னிங் மொமெண்ட்டை திரும்ப திரும்ப மனசுல ஓட்டி பார்ப்பாங்க. இது அவங்க மசில் மெமரியை ஆக்டிவேட் பண்ணும். ஒரு இன்வெஸ்டர் மார்க்கெட்ல ஜெயிக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு நம்பிக்கை அதிகமாகி பயம் குறையும். இதுதான் ஒரு பவர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் டூல். சரி, இவ்ளோ நேரம் நாம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இதுல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நீங்க பணக்காரர் ஆகணும்னா இல்ல வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அந்த மாற்றம் முதல்ல உங்க மனசுக்குள்ள தான் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் நிஜ வாழ்க்கையில அது வெளிப்படும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க மைண்ட் செட் தான் உங்க ரியாலிட்டி. இந்த ஒரு வரி நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் ஒரே வரியில அழகா சொல்லுது. உங்க மனம்தான் உங்க யதார்த்தத்தின் வரைபடம். ஆமா, உங்க மைண்டு தான் ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. நீங்க எதை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கட்டடத்தோட அஸ்திவாரம் உங்க எண்ணங்கள்ல தான் இருக்கு. அதனால இந்த ஒரு கேள்வியோட நான் இந்த உரையாடலை முடிக்கிறேன். உங்க மனதான் அந்த ப்ளூ பிரிண்டா? அந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சு நீங்க என்ன கட்ட போறீங்க? யோசிச்சு பாருங்க. உங்க செழுமை, உங்க வெற்றி, உங்க வாழ்க்கை, இதோட முழு டிசைனும் உங்க கையில தான் இருக்கு. அதை எப்படி வடிவமைக்க போறீங்க?